ஓம் நமச்சிவாய. திருப்பெருந்துறையில் மாணிக்கவாசகர் அருளிய சென்னிப்பத்து. தேவதேவன் மெய்ச்சேவகன் தென்பெருந்துறை நாயகன் மூவராலும் அறிவொணா முதல் ஆய ஆனந்த மூர்த்தியான் யாவராயினும் அன்பரன்றி அறிவொணா மலர்ச்சோதியான் தூய மாமலர்ச் சேவடி கண் நம் சென்னி மன்னி சுடருமே. தேவதேவன் மெய்ச்சேவகன் தென்பெருந்துறை நாயகன் மூவராலும் அறிவொணா முதலாய ஆனந்த மூர்த்தியான் யாவராயினும் அன்பரன்றி அறிவொணா மலர்ச்சோதியான் தூய மாமலர்ச் சேவடி கண் நம் சென்னி மன்னி சுடருமே. அட்டமூர்த்தி அழகன் இன்னமுதாய ஆனந்த வெள்ளத்தான். அட்டமூர்த்தி அழகன் இன்னமுதாய ஆனந்த வெள்ளத்தான் சிட்டமை சிவலோகநாயகன் தென்பெருந்துறை சேவகன். சிட்டன்மை சிவலோகநாயகன் தென்பெருந்துறை சேவகன் மட்டுவார் குழல் மங்கையாளை ஓர் பாகம் வைத்த அழகந்தன். மட்டுவார் குழல் மங்கையாளை ஓர் பாகம் வைத்த அழகந்தன் வட்டமாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே. வட்டமாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே. நங்கை மீர் எனை நோக்குமின் நாங்கள் நாதன் நம் பணி கொண்டவன். நங்கை மீர் எனை நோக்குமின் நாங்கள் நாதன் நம் பணி கொண்டவன். தெங்கு சோலைகள் சூழ் பெருந்துறை மேய சேவகன் நாயகன் மங்கை மார்கையில் வளையம் கொண்டு எம் உயிரும் கொண்டு எம் பணிகொள்வான் பொங்கு மாமலர் செவடி கண்ணம் சென்னி மன்னி பொழியுமே. பொங்கு மாமலர் செவடி கண்ணம் சென்னி மன்னி பொழியுமே. பக்த சூழ பராபரன் பாரில் வந்து பார்ப்பான் என சித்தர் சூழ சிவபிரான் தில்லை மூதுநடம் செய்வான் எத்தனாகி வந்து இல் புகுந்தமை ஆளும் கொண்டு எம் பணிகொள்வான் வைத்த மாமலர் செவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே. வைத்த மாமலர் செவடி கண்ணம் சென்னி மன்னி மலருமே.
மாய வாழ்க்கையை மெய்யென்றெண்ணி மதித்திடா வகை நல்கினான். மாய வாழ்க்கையை மெய்யென்றெண்ணி மதித்திடா வகை நல்கினான். வேய தோளுமை பங்கன் எங்கள் திருப்பெருந்துறை மேவினான். வேய தோள் உமை பங்கன் எங்கள் திருப்பெருந்துறை மேவினான். காயத்துள் அமுதுர ஊரணி கண்டுகொள் என்று காட்டியே. காயத்துள் அமுதுர ஊரனின் கண்டுகொள் என்று காட்டியே. செய்ய மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி திகழுமே. செய்ய மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி திகழுமே. சித்தமே புகுந்தெம்மை ஆட்கொண்டு தீவினை கெடுத்து உய்யலாம். பத்தி தந்து தன் பொன் கழற்கணை பன்மலர் கொய்து சேர்த்தலும். முத்தி தந்து இந்த மூவுலகுக்கும் அப்புறத்து எம்மை வைத்திடும். அத்தன் மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி மலருமே. அத்தன் மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி மலருமே. பிறவி என்னும் இக்கடலை நீந்த தன் பேரருள் தந்து உதவினான். பிறவி என்னும் இக்கடலை நீத்த தன் பேரருள் தந்து அருளினான். அறவையற்று அடியார்கள் தங்கள் அருள் குழாம் புகவிட்டு நல் உறவு செய்து என்னை உய்யக் கொண்ட பிரான் தன் உண்மை பெருக்கமாம். திறமை காட்டிய சேவடி கன்னம் சென்னி மன்னி திகழுமே. பிறவி என்னும் இக்கடலை நீந்த தன் பேரருள் தந்து அருளினான். அறவை என்று அடியார்கள் தங்கள் அருள் குழாம் புகவிட்டு நல் உறவு செய்து என்னை உய்யக் கொண்ட பிரான் தன் உண்மை பெருக்கமாம். திறமை காட்டிய சேவடி கன்னம் சென்னி மன்னி திகழுமே. புழுவினால் பொதிந்திடு குரம்பையில் பொய்தனை ஒழிவித்திடும். எழில்கொள் சோதியம் ஈசன் எம்பிரான் என்னுடையப்பன் என்றென்று. எழில்கொள் சோதியம் ஈசன் எம்பிரான் என்னுடையப்பன் என்றென்று. தொழுத கையினராகி தூமலர் கண்கள் நீர் மல்கு தொண்டர்க்கு. வழுவிலா மலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி மலருமே. வழுவிலா மலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி மலருமே. வம்பனாய் திரிவேனை வா என்று வல்வினை பகை மாய்த்திடும். உம்பரான் உலகுடு அறுத்து அப்புறத்தனாய் நின்ற எம்பிரான். அன்பரானவர் கருளி மெய்யடியர்க்கு இன்பம் தழைத்திடும். செம்பொன் மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி திகழுமே. செம்பொன் மாமலர் சேவடி கன்னம் சென்னி மன்னி திகழுமே.
முத்தனை முதல் சோதியை முக்கன் அப்பனை முதல் வித்தினை, முத்தனை முதல் சோதியை முக்கன் அப்பனை முதல் வித்தினை, சித்தனை சிவலோகனை திருநாமம்பாடி திரிதரும் பக்தர்கள் இங்கே வம்மின்னி உங்கள் பாசம் தீர பணிமீனோ. சித்தமாதரும் சேவடி கண் நம் சென்னி மன்னி திகழுமே. சித்தமாதரும் சேவடி கண் நம் சென்னி மன்னி திகழுமே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.